வைத்தியரே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது.
அப்ப நில்லு.
நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது.
அப்ப படுத்துக்க.
படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது.
அட ஆமாப்பா, இதே பிரச்சனை தான் எனக்கு அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்களா நீங்கள்? கவலைப்படாதீங்க, கரெக்டான ஆள்கிட்ட தான் சிக்கியிருக்கீங்க. இதுக்கான மருந்து இதோ உங்களுக்காக. இந்த வலிக்கான மருந்து எதில் இருக்குன்னா இந்த கருப்பு உளுந்தில் தான் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துக்கிறோம், ஒரு கால் கப் அரிசி எடுத்துக்கிறோம். இதை மட்டும் தனியாக அரைச்சா பத்தாது, இது கூட வீட்டில் இருக்க முந்திரி, பாதாம் இதெல்லாம் சேர்த்து எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட இருந்த நட்ஸை கூட இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் நம்மக்கிட்ட இதை இருக்குது, இதை எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா பொன்னிறமாக இந்த கருப்பு உளுந்தை வந்து வறுத்துக்கிற வேண்டியதுதான். வறுத்ததுக்கப்புறம் அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி அதையும் கொஞ்சம் வறுத்துக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் நட்ஸு, இந்த நட்ஸ் நம்ம என்னென்ன நட்ஸ் போடுறோமோ அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு வாசனைக்காக தான் வறுக்கிறது. வறுத்துட்டு அதை நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி மாவு மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா தண்ணி, நம்ம தண்ணினா இதில் மெயினு தண்ணி எப்படின்னா ஒரு கப் அளவுக்கு ரெண்டு கப் தண்ணி. ஒரு கப் இதில் எவ்வளோ அளக்குறீங்களோ அதோட டபுளாக போட்டுருங்க. இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாவை வந்துட்டு அதில் கொட்டி கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். விட்டோடனே தண்ணியை கொஞ்ச நேரம் அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு நம்ம கிண்ட ஆரம்பித்தோம்னா பிடிக்காம நல்லா அழகாக வரும். கொஞ்சம் வேகட்டும், அப்படியே வேக விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு நம்ம வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி கூட இதில் ஊற்றலாம். நான் நேரடியாக அப்படியே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு நல்லா கிண்டிருங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை வந்துட்டு அது மேலே போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறோன்னா நெய் நல்லா நெய்யை வந்துட்டு அப்படியே மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து மேலே அப்படியே ஊற்றி விட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நெய்யை வந்துட்டு அது மேலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு இலையிலையோ பிளேட்லேயோ வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணால் போதும்.
வைத்தியரே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது.
இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த வலியே காணாமல் போயிடும்.
அப்ப நில்லு. நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது. அப்ப படுத்துக்க.
அப்புறம் நீங்கள் வந்துட்டு எப்படி ஆயிடுவீங்கன்னா
படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
மற்றவங்க வியந்து பார்க்குற மாதிரி உங்கள் லைஃப் வந்துட்டு அதோட மாறிடும். ஆளே டோட்டலாக சேஞ்ச் ஆகி யங் மேன் ஆயிடுவீங்க. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் போகல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய்.
ஐ வேணு சாஸ்திரி, மிஸ்டர் வேணு சாஸ்திரி. ஐ வேணு.